என் பேர் பீட்டர் கேஸ்பர். நான் பம்மல் காமாஜபுரத்தை சார்ந்தவன். எனக்கு பீட்டர் ப்ளூமெண்டல் இண்டஸ்ட்ரீஸ்னு ஒரு எம்சாண்ட் பிளான்ட் இருக்குது. நான் 2019 அந்த உரிய உரிமம் பெற்று தான் நடத்திட்டு இருக்கேன். என் பேர் எல்லாமே ராயல்ட்டி எல்லாமே, ராயல்ட்டி லைசன்ஸு, பிடபிள்யூ அப்புறம் எல்லாமே, கரண்ட் பில் எல்லாமே என் பேரை வரி கட்டியிருக்கேன். எல்லாமே என் பேரில் தான் இருக்குது. கடந்த 4 வருஷமாக அனிஷ்டன் ஸ்ரீதர் ஆளுங்கட்சி சார்ந்த வட்டச்செயலாளர் அவர். அவங்க ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி. என்னை வந்து இங்கே தொழில் செய்யணும், மாமூல் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு வண்டிக்கு ஒரு நாளைக்கு 1000 வீதம் கேட்டு என்கிட்ட 10 வண்டி இருக்குது. மாதம் 3 லட்சம் கிட்ட வசூல் பண்ணுறாங்க. கடந்த 4 வருஷமாக சுமார் 75 லட்சம் வருஷம் நான் கொடுத்துருக்கேன். இப்போ கடந்த சில நாட்கள் தொழில் சரியில்லை, என்னால் கொடுக்க முடியல. இப்போ நான் மாமூல் தர முடியாது, நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். அதுக்கு வந்து வீட்டில் வந்து மிரட்டுறாங்க. என்ன எங்கள் அப்பாவே கொலை, இது எங்கள் அப்பா, இது எங்கள் வேலை செய்கிற டிரைவரோட ஒய்ஃபு. வீட்டில் வந்து கொலை மிரட்டல் பண்ணுறாங்க. ஒரு நாள் நைட் வந்து அந்த வீடியோ ஃபுட்டேஜ்லாம் என்கிட்ட இருக்குது. ஃபோனில் அசிங்கமாக திட்டாரு. இன்னைக்கு காலையில் அதை நேற்று வந்து கேட்டாங்க. நான் 100க்கு ஃபோன் பண்ணேன், லோகேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ண கம்ப்ளைண்ட் எடுக்கல. இன்னைக்கு காலையில் மறுபடியும் பிளான்ட்டை ஏக்கிட்டு இருக்கும்போது நானும் எங்கள் அண்ணன் உள்ளே இருந்தோம். வந்து அத்துமீறி அடிச்சு தாக்குனாங்க, கழுத்தில் அடிச்சிருக்காங்க. நான் ஏஎஸ்ஆர் நம்பர்லாம் வச்சிருக்கேன். லாரியோட எங்கள் ஹஸ்பண்டை பிடிச்சி அடிச்சிருக்காங்க, மூக்கில் குத்தி ஜிஎஸ் அட்மிட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் இவங்கள மிரட்டுறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு. அதனால இப்போ கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்து நான் புகார் கொடுக்க வந்திருக்கேன். என் புகார் மேலே சட்டப்படி நடவடிக்கை நான் கேட்டுக்கொள்கிறேன். வேற எதுவும் கிடையாது. மேற்கொண்டு அவங்க என்கிட்ட வந்து கொலை முயற்சி பண்ண, கொலை பண்ணுவேன், கொலை பண்ண அடிக்கடி மிரட்டுறாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு குடும்பத்தோட வந்து மிரட்டுறாங்க. வீட்டில் எங்கள் அம்மா அப்பா எல்லாத்தையும் மிரட்டுறாங்க. எனக்கு வந்து அவங்ககிட்ட தக்க பாதுகாப்பு வேணும், அவ்வளவுதான்.
திராவிட மாடல் என்றால் என்ன என்று சிலர் கேட்கிறார்கள். அவர்களுக்கு சொல்லுகிறேன்.
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.